எம்பெருமானார் ஸ்ரீமன் நாராயணனின் 108 திவ்ய தேசங்களில் காலத்தாலும் பாசுர அமைப்பாலும் தொன்மையில் முதன்மையானது thirukoshtiyur அருள்மிகு ஸ்ரீ பூமி நீளா சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் மூல விமான தங்க கோபுர கைங்கரிய சேவை. ஓம் நமோ நாராயண என்ற திருமந்திரத்தை ஸ்ரீ ராமானுஜர் thirukoshtiyur நம்பிகளிடம் உபதேசம் பெற்று உலகக்ஷேம நலனுக்காக மக்களிடம் உபதேசித்தது இந்த திவ்ய விமானத்திலிருந்தே. பல்வேறு சிறப்பு பெற்ற இத்திவ்ய விமானத்திற்கு 3448 சதுரடி பரப்பளவில் தங்க விமான திருப்பணி நடைபெற்று வருகிறது. ஒரு சதுரடி பரப்பிற்கு 22 கிராம் தங்கம் தேவைப்படுகிறது. ஸ்வர்ணதானம் என்பது மிகவும் புண்ணிய கைங்கரியமாகும். இக்கைங்கரியம் செய்வோரின் 7 தலைமுறையினரின் பாவங்கள் நீங்கும், செல்வ செழிப்பு தழைத்தோங்கும். அஷ்டாங்க விமான தங்க திருப்பணிக்காக உலக மக்கள் தங்கமாகவோ ரொக்கமாகவோ தங்களின் பங்களிப்பை இத்திருப்பணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டுகின்றோம். Account name Sri Sowmyanarayana Emperumanar charitable trust. Account number 523420589. Bank and branch Indian Bank, Thirukoshtiyur. IFSC code IDIB000T156. என்றும் அன்புடன் உங்கள் ஸ்ரீராம் பட்டாச்சாரியார், thirukoshtiyur, ஸ்ரீ சௌமியநாராயண எம்பெருமானார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் செயலாளர்.